உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. சிவாய நம, நமச்சிவாயம், ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, முக்கியமான தலைப்பு. எப்பொழுதுமே ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி இல்லை முப்பது முப்பத்தாறு மாதங்களுக்கு ஒரு வாட்டி வான் மண்டலத்திலே ஒரு அதிசயம் நிகழும். அது என்ன, கிரகங்கள் எல்லாம் ஒரே நேர்கோட்டில் அமைவது. இப்போது அறிவியல் வளர்ந்து போச்சு, சயின்ஸ் வளர்ந்து போச்சு. இப்போ நிறைய டிவிகளில், தொலைக்காட்சிகளில், செய்தி சேனல்களில் கூட இஸ்ரோ மூலமாகவோ அல்லது வானிலை ஆராய்ச்சி மூலமாகவோ அதை எடுத்து காமிக்கிறாங்க. இத்தனை கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் வருது, டெலஸ்கோப்பில் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த டெலஸ்கோப்பும் இல்லாமல் நாலு ஆறு பத்து, பத்து மூணு போச்சுன்னா மீதி ஏழு அப்படின்னு கணக்கு போட்டு நம்முடைய ரிஷிகள், நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய ஜோதிட வல்லுநர்கள், நம்முடைய தாத்தா பாட்டி என்ன செஞ்சுருக்காங்க, இந்த பஞ்சாங்கத்தை அடிப்படையாக கொண்டு இத்தனாம் தேதி, இத்தனை நாள், இத்தனை நிமிஷம் இந்த கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் வரும்னு போன வருஷமே எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. அப்போ வான்மண்டலத்தில் ஒரு அதிசயம் நிகழ்கிறது. இதுதான் தலைப்பு. வான்மண்டலத்தில் ஒரு அதிசயம் நிகழ்கிறது. முப்பத்தி ஆறு மாதங்களுக்கு பிறகு ஆறு கிரகங்கள் நீர் ராசியில் வைகுண்டத்தை நோக்கிய பயணம். ஆறு கிரகம் ஒரே ராசியில மீன ராசியில சேர்கிறார்கள். ஆறு கிரகம் மீன ராசியில சேரும்போது மோட்ச ராசி மண்டலம். மீன ராசி என்ன மண்டலங்க? பன்னெண்டாவது வீடு, மோட்ச ராசி மண்டலம். பெருமாள் குடியிருக்கக்கூடிய வீடு, குருவுடைய வீடு. வைகுண்ட பெருமாள், ஆதிகேசவ பெருமாள், பள்ளிகொண்ட பெருமாள், நீர் ராசி அது. அப்போ நீரிலே ஆதிசேஷனுடைய மடியிலே அமர்ந்திருக்கக்கூடிய பெருமாள், வைகுண்டநாத பெருமாள் குடியிருக்கக்கூடிய அந்த மீன ராசியில் ஆறு கிரகங்கள் ஒன்று சேருகின்றன. இதனால் எந்தெந்த கிரகம் ஒன்று சேருது? முதல்ல சூரியன், சந்திரன், சுக்கிரன், சனி, புதன், ராகு. இப்போ மூணு பேர் தான் வெளியில் இருக்காங்க. யார்? செவ்வாய், கேது, குரு.
இவங்க மூணு பேர் தான் வெளியில் இருக்காங்க. மீதி ஆறு பேர் ஒரே இடத்துல இருக்கிறாங்க மூன்று நாட்கள். இது எப்போ தெரியுமா நிகழுது? மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையில் இருந்து மார்ச் இருபத்தொம்போது, மார்ச் முப்பது, மார்ச் முப்பத்தி ஒன்று, மார்ச் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ஒன்று வரை தொடர்ந்து மூன்று நாட்கள் இந்த அதிசயம் நிகழ்கிறது வான்மண்டலத்தில். அப்ப இந்த ஆறு கிரக சேர்க்கையால் ஏதேனும் அதிசயங்கள் நிகழ்ந்து விடுமா? அல்லது இந்த ஆறு கிரக சேர்க்கையால் ஒரு குறிப்பிட்ட ஒரு நிகழ்வு, ஒரு குறி ஒரு ஒரு அதிர்ஷ்டம், நிகழ்வு என்பது சொல்றத ஒரு அதிர்ஷ்டம். ஏன்னா மாத பலன்கள் பார்க்குறோம், வார பலன்கள் பார்க்குறோம், தினசரி பலன்கள் பார்க்குறோம், வருட பலன்கள் பார்க்குறோம், பயிற்சி பலன்கள் பார்க்குறோம். இவ்வளோ பய பலன்களையும் பார்த்து அதிலெல்லாம் நடக்காத ஒரு விஷயம், எல்லா பலனும் பார்த்துட்டேன் சாமி, எனக்கு இந்த கடன் ஓயவே இல்லை, எல்லா பலனும் பார்த்துட்டு கேட்டுட்டேன், எனக்கு வேலை கிடைக்கல, எல்லா பலனும் பார்த்துட்டேன், எனக்கு கல்யாணம் ஆகலை, எல்லா பலனும் பா பார்த்துட்டேன் கேட்டுட்டேன், எனக்கு தொழில் செட் ஆகலை, நாளைக்கு வீடு விற்க போது காப்பாற்ற முடியல. அப்போது ஏதாலும் நடக்காத மாத பலன்களால், வருட பலன்களால், பயிற்சிகளால் நடக்காத ஒரு சில விஷயங்கள், சனி பயிற்சி நடக்க போகுது, குரு பயிற்சி நடக்க போகுது, ராகு கேது பயிற்சி நடக்க போகுது. இந்த பெயர்ச்சிகளிலெல்லாம் நடக்காத ஒரு சில விஷயங்கள் லட்சத்தில் ஒரு பத்து பேருக்கு அல்லது ஆயிரத்தில் ஒரு நூறு பேருக்கு, லட்சத்தில் ஆயிரம் பேருக்கு நிச்சயமா இந்த ஆறு கிரக சேர்க்கையினால் குருட்டுத்தனமாகவோ அல்லது ஒரு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இது ஒரு மிராக்கலுக்கான டைம். இது ஒரு மிராக்கலுக்கான டைம். சி, கால புருஷனுக்கு ஐந்தாம் அதிபதி, கால புருஷனுக்கு இரண்டுக்கு ஏழுக்கு உடையவன், கால புருஷனுக்கு மூணுக்கும் ஆறுக்கும் உடையவன், கால புருஷனுக்கு பத்து பதினொன்னுக்கு உடையவன். அப்ப எத்தனை பாவங்கள் அங்க சேருது பாருங்க. இரண்டு ஆறு, இரண்டு ஏழு, ரெண்டு மூணு அஞ்சு ஆறு ஏழு பத்து பதினொன்று. அப்ப இந்த பாவங்கள் எல்லாம் ஒரே இடத்துல சேருகின்ற பொழுது, அதுவும் யார்கிட்ட? குருவுடைய வீட்டில்.
அற்புதமான முறையில் இந்த ஆறு கிரக சேர்க்கை வேலை செய்ய போது உங்களுக்கு என்ன ஏதாவது ஒரு விஷயம் நடக்குமா அப்படிங்கிறத பார்த்து விடலாம், வாருங்கள். தனுசு ராசி நேயர்களே, ஆறு கிரக சேர்க்கை. அப்ப தனுசு ராசிக்கு இந்த ஆறு கிரக சேர்க்கை அற்புதத்தை செய்கிறது. காரணம் என்ன? ராசிநாதன் உங்களுடைய ராசி வீட்டில் தான் மற்றொரு ராசி வீடு எது? மீன ராசி. உங்க ராசிநாதன் குரு என்னவோ தப்பிச்சிட்டார், வெளியில் வந்துட்டார் அவரு. ஆனால் தனுசு ராசி என்பர்களே, உங்க ராசிக்கு இரண்டாவது கேந்திரமாக இருக்கக்கூடிய மீன ராசியில உங்க ராசிநாதனுடைய மற்றொரு வீடாக இருக்கக்கூடிய மீனத்தில் தான் இந்த ஆறு கிரக சேர்க்கை நிகழ்கிறது. எந்த கிரகமெல்லாம் சேர்ந்ததுன்னு சொன்ன சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், சனி, ராகு. அப்போ சனியை எடுத்துக்கோங்க, இரண்டுக்கும் மூணுக்கும் உடையவன். சூரியனை எடுத்துக்கோங்க, பாக்யாதிபதியா ஒன்பதாம் அதிபதி. சுக்கிரனை எடுத்துக்கோங்க, ஆறாம் அதிபதியாகவும் லாபஸ்தான அதிபதியாகவும் வரக்கூடிய ஆறு பதினொன்று. ராகு நாலாவது வீட்டில் உட்கார்ந்துருக்கிறாரு. புதன் ஏழு பத்து. அப்போ எந்த பாவங்கள் வேலை செய்து? குடும்பஸ்தானம் வேலை செய்து. குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனையா? குடும்ப உறவுகளிடத்தில் ஏதாவது பிரச்சனையா? ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா? பெற்றோர்கள், பிள்ளைகள், அப்பா அம்மா, கணவன் மனைவி, மாமனார் மாமியார், உடன் பிறந்தவர்கள், சித்தப்பா பெரியப்பா, அத்தைங்க, அதனால் வந்த தொந்தரவுகள், கலகங்கள், செய்வினை கோளாறுகள் ஏதாவது இருக்கா? அதெல்லாம் சரியாகும். குடும்ப பிரச்சனைகள் சரியாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கும். பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் மனசு தைரியமாக இருக்கு, தைரியம் இல்லையா? மனக்குழப்பம் இருக்கா? மனசில் பயம் இருக்கா? அந்த மன தைரியம் அதிகரிக்கும், மனக்குழப்பங்கள் தீரும். எனதருமை தனுசு ராசி நேயர்களே, அதை விட்டாச்சுனாக்கா சனி பகவானா, சனிக்கு அடுத்தது யாருங்க? சுக்கிரன். ஆறு பதினொன்னு குடையவன். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில்துறையை பொறுத்தவரையில், வர்த்தகத்தை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும், தொழில் சிறப்பானதாக இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்கும், லாபம் அதிகரிக்கும் தனுசு ராசி நேயர்களே. அதே போல் வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால், ஏதேனும் ஒரு வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, பதவி போட்டிகள், போட்டி பொறாமைகள், ஏதேனும் வம்பு வழக்குகள், ஜெயில் தண்டனைகள், சிறை தண்டனைகள் போன்ற கடுமையான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த ஜெயில் தண்டனைகள் ஜாமீன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட உங்களுக்கு அனுகூலமாக நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை Thanusu ராசி நேயர்களே. அதே போலத்தான் ஏழு பத்து வேலை செய்யுது, பார்ட்னர்ஷிப்புக்குள்ளே ப்ராப்ளம் இருக்கா, அல்லது கணவன் மனைவியிடையே ஏதேனும் மனக்கசப்புகள் இருக்கா, இல்லை தொழில் செய்கிற இடத்துல ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கா, அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் பிரச்சனைகள் விலகும், நிம்மதி பிறக்கும், கூட்டு தொழில் சிறப்பானதாக இருக்கும், பார்ட்னர்ஷிப்புக்கு கூடிய வரக்கூடிய பிரச்சனைகள் விலகும், கணவன் மனைவி இடையே ஒற்றுமை மேலோங்கும், பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தொழில் அமைப்புகளில் தொழிலில் செய்கிற தொழிலில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் செய்தொழிலில் சிறப்பாக இருக்கும். கர்மஸ்தானத்தின் அடிப்படையிலே கர்ம வினைகளின் அடிப்படையிலே ஏதேனும் கஷ்டங்கள் நிகழ்ந்திருக்குமே ஆனால் இதெல்லாம் பாவத்துவம், இதெல்லாம் நீ செஞ்ச கர்மா அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அந்த கர்மாவால் வரக்கூடிய பலன் கெடு பலன்கள் எல்லாம் மாறுபட்ட சுப பலன்களாக மாறும் Thanusu ராசி அன்பர்களே. அதே போல குருவுடைய அனுகிரகம் உங்க ராசிக்கு சமசப்தமஸ்தானத்தில் யார் இருக்கிறாருங்க? எட்டாம் அதிபதி சந்திரன், அவரும் போய் இந்த நாளில் உட்கார்ந்துருக்கிறாரு. ஏழுல செவ்வாய். அப்போ Thanusu ராசி அன்பர்களே, இந்த ஆறு கிரக சேர்க்கையால் நான் சொன்ன மாதிரி குடும்பம், வருமானம், தொழில் அமைப்பு, போட்டி பொறாமைகள், பிரிந்த உறவுகள் ஒன்று சேருதல் போன்ற பல நன்மைகள். நீங்கள் இதுக்கு முன்னாடி நிறைய முயற்சிகள் எடுத்திருக்கலாம், நிறைய பரிகாரங்கள் செஞ்சுருக்கலாம், நிறைய இடங்களில் ஜாதகம் பார்த்துருக்கலாம். ஆனால் அதை எல்லாவற்றையும் தாண்டி எதிர்பார்க்காத சமயத்தில் இந்த ஆறு கிரக சேர்க்கையால் உங்களுக்கு ஒரு அதிசயம் நிகழப்போகிறது Thanusu ராசி நேயர்களே.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.